நம்மக்கிட்ட பாருங்கள், ஒரு 2 ஏக்கரா 50 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த 2 ஏக்கரா 50 சென்ட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம். நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்துலேருந்து மேற்கு திசையை கிழக்கு திசையை நோக்கி நம்ம ஒரு 37 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணோம்னா இந்த நிலத்துக்கு நம்ம ரீச் ஆகிடலாங்க. 2 ஏக்கரா 50 சென்ட்டுங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா தோப்புங்க, மாங்காய் தோப்பு தாங்க. பாருங்கள், இந்த மாங்காய் தோப்பு தான் இது. 2 ஏக்கரா 50 சென்ட்டுங்க. இது சர்வேயை கூப்பிட்டு அளந்து அளந்து எல்லாம் கல் போட்டிருக்குறாங்க. இந்த 2 ஏக்கரா 50 சென்ட்டு ஃபுல்லாகவே மாங்காய் தோப்பு தாங்க. இந்த மாங்காய் தோப்பில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு பாருங்கள், முட்டுக்கல்லாம் போட்டிருக்குறாங்க பாருங்கள், அளந்து கல் போட்டாங்க. 2 ஏக்கரா 50 சென்ட்டுங்க. இந்த 2 ஏக்கரா 50 சென்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபுல்லாக மாங்காய் தோப்பு தாங்க. இந்த மாங்காய் தோப்பில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிணறு கிடையாதுங்க, ஃப்ரீ சர்வீஸு கிடையாதுங்க, போரும் கிடையாதுங்க. மண் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செம்மண் பூமிங்க, செம்மண் பூமிங்க. பாருங்கள், இப்படி தான் இருக்குது நிலம். நிலம் பார்த்திங்கன்னா கிழக்கு மேற்கு உங்களுக்கு வந்து லென்த் இருக்குதுங்க, வடக்கு தெற்கு அகலங்க. ஒரு வியாபாரத்துக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு அருமையான இடங்க. இந்த நிலத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பாறையோ இது பாறை கல் இதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. பூமி சமநிலை பூமி, ஒரே சமமாக இருக்குது. பூமி செம்மண் பூமிங்க. பாருங்கள், தோப்பு இதெல்லாம் ஃபென்சிங்கெல்லாம் எதுவும் போடலைங்க. வரப்பு அங்கங்கே பார்த்திங்கன்னா நமக்கு இந்த கத்தாழை செடி தாங்க வரப்பே வந்திருக்கு. பாருங்கள், வியாபாரத்துக்கு வந்திருக்கு. இந்த நிலத்துடைய உரிமையாளர் எதிர்பார்க்குறாரு ஒரு ஏக்கரா பார்த்திங்கன்னா ஒரு 35 லட்சம் எதிர்பார்க்குறாருங்க ஏக்கரா. பாருங்கள், விவசாய லேண்டு ஏதோ பண்ணியிருக்கிறாங்க, சொட்டு நீர் இருக்கலாம். பக்கங்கிற நிலமும் அவங்களுக்கு தான். இந்த 2.5 ஏக்கரா மட்டும் கொடுக்குறாங்க. வியாபாரத்துக்கு வந்திருக்கு பாருங்கள், அருமையான இடம். 2 ஏக்கரா 50 சென்ட்டு. நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டங்க. கிருஷ்ணகிரி மாவட்டத்துலேருந்து கிழக்கு நோக்கி ஒரு 37 கிலோமீட்டர் நம்ம ட்ராவல் பண்ணோம்னா நம்ம இந்த 2 ஏக்கரா 50 சென்ட்டுக்கு ரீச் ஆகிடலாங்க. பாருங்கள், வியாபாரத்துக்கு வந்திருக்கு, அருமையான இடங்க. பாருங்கள், ஏக்கரா 35 லட்சம் சொல்கிறாருங்க. உட்காந்து பேசினா கம்மி ஜாஸ்தி முடிக்கலாம். இடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து ஒரே குட்டை கூட கிடையாதுங்க. சின்ன பாறை குட்டை எதுவுமே கிடையாது. மண் செம்மண் பூமி. பாருங்கள், 2.5 ஏக்கராவும் 2 ஏக்கரா 50 சென்ட்டும் முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா இதாக தான் இருக்குது. தோப்பு தான், மாங்காய் தோப்பாக தான் இருக்குது. பாருங்கள், இடம் அருமையான இடம். பாருங்கள், விற்பனைக்கு வந்திருக்கு நம்மக்கிட்ட. இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது மண், செம்மண் பூமி தாங்க. நல்லா அருமையான இடங்க. பாருங்கள், விற்பனைக்கு வந்திருக்கு. எல்லாம் ஓட்டி விட்ருக்குறாங்க. எல்லாம் விவசாய லேண்டு. பாருங்கள், அருமையான இடம். ஃபுல்லாக மாங்காய் தோப்பு தாங்க, மாங்காய் தோப்பு தான் எல்லாம்.
வடக்கு தெற்கு தார் ரோடுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி தான், கிழக்கு மேற்கு தாங்க நம்ம நிலம் இருக்குது. மேற்கு பார்த்த மாதிரி நிலம் அமைஞ்சிருக்குங்க இந்த நிலம். இந்த 2 ஏக்கர் 50 சென்ட் எல்லாம் சோத்து கத்தாழை இது சாரி இந்த கத்தாழை செடி தாங்க வரப்பு. இந்த கத்தாழை செடி தான் வரப்பாகவே இருக்குது. ஃபுல்லாக முள் வேலியெல்லாம் எதுவும் போடலைங்க, அப்படியே தான் இருக்குது நிலம். நம்ம வாங்குறவங்க வேணால் அது முள் வேலி போட்டுக்கலாம். எல்லாமே சுற்றிலையும் சர்வேரை கூப்பிட்டு எல்லாம் அளந்து முட்டுக்கல் போட்டிருக்குறாங்க அங்கங்கே. அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. தெளிவான டாக்குமெண்ட்டுங்க. அருமையான இடங்க சொத்து. பாருங்கள், வியாபாரத்துக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு அருமையான இடங்க. பாருங்கள், வியாபாரம் முடிச்சு தான் நல்ல ஒரு. ஆனால் ரொம்ப நாளைக்கு நிற்காதுங்க, ஒரு மாதத்துக்குள்ளே வியாபாரம்.